எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் மதுரையில் ஆர்ப்பாட்டம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நில அளவைத்துறை உள்ளிட்ட அனைத்து நிலையிலான அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சிறப்பு பணி பாதுகாப்புச் சட்டத்தை இயற்றக் கோரி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அதன் ஒருங்கிணைப்பாளர் முருகையன் அவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்பு ஒரு மணி நேர வெளிநடப்பு மற்றும் வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில உயர்மட்ட குழுவில் இறுதி செய்யப்பட்ட வாழ்வாதாரக் கோரிக்கைகள் 1 முதல் 8 வரை உள்ள முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஊழியர்கள் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். வருவாய்த்துறை ஊழியர்களின் கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென்று ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
கோரிக்கைகள் தீர்க்காவிட்டால் ஆபீஸும் ஆர்ஐ ஆபீஸும் மூடப்படும், மூடப்படும். எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. பெரா கூட்டமைப்பின் 8 அம்ச கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, வருவாய்த்துறை ஊழியருக்கு.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.